Praise the Lord. ஆராதனை, ஆராதனைக்கான படிகள். இந்த வாரத்தின் தலைப்பாகிய ஆராதனை குறித்து தொடர்ந்து பார்ப்பதில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரத்தின் முதல் இரண்டு பேச்சுகளில் ஆராதனையின் இன்றியமையாத தன்மையையும் நிபந்தனைகளையும் குறித்து விவரித்துள்ளேன். பொருள் விளக்கத்தின்படி ஆராதனை என்பது தேவனுடைய பிரசன்னத்தின் ஒரு அணுகுமுறையாகும். ஆராதனைக்கு வேதத்தில் பயன்படுத்தப்படும் பல்வேறு வார்த்தைகள் பல வகையான வேறுபட்ட ஆனால் தொடர்புடைய அணுகுமுறைகளை குறிக்கின்றன. ஒன்று, முதலாவது தலை அல்லது உடலின் மேல் பகுதியை குனிய வைப்பதாகும். பெரும்பாலும் கைகளை விரித்து உள்ளங்கைகளை மேல் நோக்கி உயர்த்துவதுடன் இணைந்திருக்கும். இரண்டாவதாக முழங்கால் படியிடுவதாகும். மூன்றாவதாக சாஷ்டாங்கமாக விழுவது, முகங்குப்புற வணங்குவதாகும். இருப்பினும் உண்மையான ஆராதனை வெளிப்புறத்தின் செயல்களையும் தாண்டி உள்ளான இருதயத்தின் அணுகுமுறையும் தேவைப்படுகிறது. இந்த உள்ளான அணுகுமுறையை ஆவியோடும் உண்மையோடும் என்ற வார்த்தைகளால் இயேசு கிறிஸ்து விவரித்தார். இந்த வார்த்தைகள் இரண்டு காரியங்களை குறிக்கின்றது. முதலில், மனிதனுடைய புதுப்பிக்கப்பட்ட ஆவி மட்டுமே ஆவியாயிருக்கிற தேவனுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். இரண்டாவதாக, மனிதன் தேவனை வெளிப்படையாக நேர்மையாக, அதுதான் உண்மையோடு அணுக வேண்டும். இன்று நான் ஆராதனைக்கான படிகளை குறித்து கையாளப் போகிறேன். ஆராதனை நாம் எவ்வாறு நுழையலாம் என்பதை குறித்து எளிமையான நடைமுறை வழியில் விளக்கப் போகிறேன். இது ஆராதனைக்கும் கடந்த இரண்டு வாரங்களாக நாம் முன்பு கற்றுக்கொண்ட தலைப்புகளாகிய நன்றி கூறுதல் மற்றும் துதிக்கும் இடையே உள்ள மிகவும் நேரடியான நடைமுறை தொடர்பை வெளிப்படுத்தும் நன்றி கூறுதல் மற்றும் துதி என்பது ஆராதனைக்கு முன்னோடியாக இருப்பதை காணலாம். சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தில் இது பற்றி மிக தெளிவான மற்றும் அழகான காட்சி வழங்கப்பட்டுள்ளது. இதில் நம்மை ஆராதனைக்குள் கொண்டு வரும் படிகளும் ஆராதனையை தொடர்ந்து வரும் விளைவுகளும் இருக்கிறது. சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தின் முதல் ஏழு வசனங்களை வாசித்து தொடங்குகின்றேன். கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். கர்த்தரே மகா தேவனும் எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனுமாயிருக்கிறார். பூமியின் ஆழங்கள் அவர் கையில் இருக்கிறது. பர்வதங்களும் உயரங்களும் அவருடையவைகள். சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். வெட்டாந்தரையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள்.
அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் ஆமே. நான் உங்களுக்காக சுட்டிக்காட்ட விரும்பும் மூன்று தொடர்ச்சியான நிலைகளை பார்க்கிறேன். முதலாவது வசனம் ஒன்று இரண்டு மிகவும் கம்பீரமான சத்தமான துதியும் நன்றி கூறுதலும் இருக்கிறது. அது சொல்கிறது, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். அதுதான் கம்பீர சத்தமான துதியும் நன்றி கூறுதலும் ஆகும். அதுதான் முன்னோடியாகவும் இருக்கிறது. பின்னர் வசனம் ஒன்று முதல் ஐந்து வரை சங்கீதக்காரன் துதி மற்றும் நன்றி செலுத்துவதற்கான காரணங்களை தருகிறார். நான் முன்பு சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கலாம். அவர் செய்த செயல்களுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் யாராக இருக்கிறார் என்பதற்காக நாம் அவருக்கு துதி செலுத்துகிறோம். இரண்டு வகையான காரணங்களும் இந்த வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. கர்த்தரே மகா தேவன். சங்கீத புஸ்தகத்தில் வேறொரு இடத்தில் கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. அவருக்கான துதி மற்றும் மகத்துவத்துடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். பின்னர் அங்கே சொல்லப்படுகிறது, சமுத்திரம் அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார், வெட்டாந்தரையையும் அவருடைய கரம் உருவாக்கிற்று. தேவன் அந்த காரியங்களைத்தான் செய்தார். இந்த வகையான துதி மற்றும் நன்றி கூறுதலுடன் நாம் தேவனிடத்தில் வரும்பொழுது நமது பார்வை தேவன் மீது கவனம் செலுத்துகிறது. அதே நேரத்தில் நமது கண்ணோட்டம் விரிவாகிறது. இது ஆராதனைக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் ஆராதனையின் மிகப்பெரிய எதிரி சுயநலம் ஆகும். நாம் அனைவரும் நமக்குள்ளே நம்முடைய சொந்த பிரச்சனைகளினாலும் நம்மை சுற்றி நடக்கும் விஷயங்களினாலும் மூடப்பட்டிருக்கும் வரையில் நாம் தேவனை ஆராதிக்கும் நிலையில் இருக்க மாட்டோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தில் ஆறு ஏழு வசனங்களிலிருந்து வெளிப்படும் மூன்றாம் நிலை என்னவென்றால், ஆராதனை மனநிலையில் வெளிப்படுகிறது. நாம் முன்பு சொன்னது போல நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். மேலும் அந்த வசனங்களில் வரும் இரண்டு விஷயங்களை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முதலாவது, ஆராதனை நம்மை தேவனுடைய மக்களாக வேறுபடுத்தி காட்டுகிறது. ஆராதனை செய்வதற்கான காரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. நாம் தேவனை ஆராதிக்கும் போதுதான் நம் தேவன் யார் என்பதை அந்த செயல்களின் மூலம் நாம் அறிவிக்கின்றோம்.
நாம் ஆராதிக்கிறவர் நிச்சயமாக உறுதியாக நம்முடைய தேவனாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் நாம் அவரை ஆராதிப்பதும் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் நாம் குறிப்பிடப் போவது போல வேறு யாரையும் ஆராதனை செய்யாததும் மிகவும் முக்கியமானது. அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஆராதனைத்தான் தேவனுடைய மக்களாக நம்மை வேறுபடுத்துகிறது. இரண்டாவதாக, தேவனுடைய கனிவான அன்புக்கும் அவர் நம்மீது வைத்துள்ள அக்கறைக்கும் நம்முடைய சரியான பதில் ஆராதனையாக இருக்கிறது. கொடுக்கப்பட்ட காரணம் என்னவென்றால், அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே. எனவே நாம் ஆராதிக்கும் போது நம்மை தேவனுடைய மக்களாக வேறுபடுத்தி காட்டுகிறது. மேலும் அவருடைய கனிவான அக்கறைக்கு அதுவே நம்முடைய ஏற்ற பதிலாகவும் இருக்கிறது. நான் இப்போது சங்கீதம் தொண்ணூத்தி ஐந்தின் இரண்டாம் பகுதியை தொடர விரும்புகிறேன். இது ஆராதனையின் விளைவுகளையும் ஆராதனை செய்ய தவறினால் ஏற்படும் விளைவுகளையும் பற்றி விவரிக்கிறது என்று நான் நம்புகிறேன். நான் எட்டாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரைக்கும் வாசித்து அதன் கருத்துக்களை பற்றி சொல்லப் போகிறேன். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், வனாந்திரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீங்கள். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து என் கிரியையும் கண்டார்கள். நாற்பது வருஷமாய் நான் அந்த சந்ததியை அரோசித்து அவர்கள் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனமென்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலிலே அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். கர்த்தருடைய பிரசன்னத்தில் குனிந்து முழங்கால் படியிட்டு உண்மையாகவே ஆராதனை செய்வதன் இரண்டு விளைவுகளையும் நாம் காணலாம். முதலாவது கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதாகும். பாருங்கள், துதி மற்றும் நன்றி கூறுதலின் கம்பீரமான சத்தத்திலிருந்து உள்ளான இளைப்பாறுதலுக்கு சாந்தமான அமைதியான நிலைக்கு செல்கிறோம். அங்கே எல்லா சத்தங்களும் அடங்கியிருக்கும். நாம் கர்த்தருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருப்போம். அதன் பின்னர் ஆராதனையின் அந்த அணுகுமுறையில் நாம் இதுவரை எங்கும் கேட்காத வகையில் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியும். நம்முடைய சொந்த பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் எடுக்கும்போது தேவனுடைய சத்தத்தை நம்மால் கேட்க முடியாது. பாருங்கள், ஆராதனையின் முக்கியமான விஷயங்களில் ஒன்று நம்முடைய சுயத்தை விட்டு விலகி கர்த்தர் மேல் நோக்கம் வைத்து பெரும்பாலும் நமது அடையாளத்தை கர்த்தரிடத்தில் இணைத்து விடுவதாகும். நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டாவது விளைவு என்னவென்றால் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் நுழைவதாகும். ஆராதனை செய்வதும் தேவனுடைய சத்தத்தை கேட்பதும் நம்மை இளைப்பாறுதலுக்குள் கொண்டு வருகிறது. இது வேறு எந்த வகையிலும் சாத்தியமற்ற ஒன்றாகும். இப்போது அவருடைய மக்களாகிய இஸ்ரவேலர்கள் ஆராதனை செய்ய வேண்டும் என்று தேவனுடைய அழைப்பை ஏற்க தவறிவிட்டார்கள். அந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல அவர்கள் தவறிவிட்டதற்கான விளைவுகளை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதை மிக சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, அவர்களது இருதயங்கள் கடினப்படுத்தப்பட்டன. மேலும் நாம் ஆராதிக்க கற்றுக்கொள்ளாவிட்டால் நம்முடைய இருதயங்களும் கடினமடையும் என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. இரண்டாவது, அவர்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்கவில்லை. மூன்றாவது, அவர்கள் தேவனுக்கு கோபத்தை தூண்டினார்கள். நான்காவது, அவர்கள் தங்களுக்கு நியமிக்கப்பட்ட இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கவில்லை. எனவே இங்கு நியமிக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியம் என்பதை கவனியுங்கள். துதி மற்றும் நன்றி கூறுதல் ஆகியவை குனிந்து முழங்கால் படியிடுவதற்கும் அமர்ந்திருக்கும் அணுகுமுறைக்கும் தேவனுக்கு முன்பாக பயபக்தியான அமைதிக்கும் நம்மை வழிநடத்துகிறது. அதில் நாம் அவருடைய சத்தத்தை கேட்கிறோம். அதன் மூலமாக நாம் நியமிக்கப்பட்ட இளைப்பாறுதலுக்குள் நுழைகிறோம். இந்த பேச்சின் முடிவாக நான் எலியாவின் சம்பவத்திலிருந்து ஒரு உதாரணத்தை எடுக்க விரும்புகிறேன். இது ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் உள்ளது. எலியா இஸ்ரவேலிடமிருந்து ஓடிச் சென்று வனாந்திரத்தில் தஞ்சமடைந்தார். அதன் பிறகு நீண்ட தூரம் பிரயாணம் செய்து தேவன் முதலில் இஸ்ரவேல் மக்களுடன் உடன்படிக்கை செய்த இடமாகிய ஓரேப் பர்வதத்திற்கும் சென்றான். அவர் ஓரேப் மலையில் இருந்தபோது கர்த்தர் அவருடன் பேசினார். பல வியப்பிற்குரிய அனுபவங்களை சந்தித்தார். கர்த்தரின் ஒரு புதிய வெளிப்பாட்டையும் பெற்றுக்கொண்டார். நான் இதை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் வாசிக்கின்றேன். அப்பொழுது அவர், அதாவது எலியாவிடம், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அதைத்தான் நான் ஆராதனைக்கான ஒரு முன்னோடி என்று சொல்கிறேன். காற்று, பூமி அதிர்ச்சி, நெருப்பு, பிரம்மாண்டமான ஆரவாரமான சத்தமும் உற்சாகமும் இருந்தது. ஆனால் அது ஆராதனை அல்ல. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அந்த அமர்ந்த மெல்லிய சத்தம், அதைத்தான் நீங்கள் ஆராதனையுடன் தொடர்புபடுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதை, அதாவது அமர்ந்த மெல்லிய சத்தம், எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு, அது என்ன, அது என்ன? அதுதான் ஆராதனை. சேராபீன்கள் தங்கள் முகத்தையும் தங்கள் கால்களையும் தங்கள் செட்டைகளால் மூடிக்கொண்டதைப் போல தேவனுடைய பிரசன்னத்தில் எலியா தன் முகத்தை மூடிக்கொண்டான். அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கு உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. பாருங்கள், அவர் தேவனுடைய சத்தத்தை கேட்டார். தேவன் அவருடன் பேசக்கூடியதான நிலைக்கு வந்தார். அவர் தேவனுடைய பிரசன்னத்தில் பயபக்தியான அமைதியான இடத்திற்கு வந்தார். எனவே அந்த கருத்துக்களை கவனியுங்கள், அவற்றை குறித்து சிந்தியுங்கள். முகத்தை மூடிக்கொண்ட சால்வை அதுதான் ஆராதனையாகும். அந்த அணுகுமுறையில் எலியா தேவனுடைய மெல்லிய சத்தத்தை கேட்டார். அதை வேறு எந்த வழியிலும் அவரால் கேட்க முடியவில்லை. மேலும் தேவனுடைய சத்தத்தை கேட்பதன் மூலமாக பின்வரும் காரியத்தை நீங்கள் வாசித்தால் அவர் புதிய திசையையும் பெலனையும் பெற்றார். அவர் ஒரு புதிய நோக்கத்துடன், புதிய விசுவாசத்துடன், புதிய தைரியத்துடன் ஒரு புதுப்பிக்கப்பட்ட மனிதனாக வெளியே வந்தார். அவர் ஆராதனையின் மூலம் இளைப்பாறுதலுக்குள் நுழைந்தார். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். நாளை ஆராதனை என்ற இதே தலைப்பை தொடர்கின்றேன். நாளை ஆராதனை என்னும் இதே தலைப்பை தொடர்கின்றேன். இது மிகவும் தெளிவான பழைய ஏற்பாட்டு முறையாகிய கூடாரத்தின் முறையிலிருந்து ஆராதனையில் தேவனை நாம் அணுகுவதற்கான வழியை குறித்து விளக்குகின்றேன். ஆமேன்.